யாரோ மனதிலே.
என்னங்க நீங்க இவ்வளோ தூரம் வந்துட்டு உள்ள வராம போறீங்க? வாங்க.
பரவாயில்ல இருக்கட்டும் பிரியா, ஏற்கனவே டைம் ஆச்சு. அம்மா வேற வீட்டுல தனியா இருப்பாங்க.
ஏங்க அதுக்காக இவ்வளோ தூரம் கார் ஓட்டிட்டு வந்தீங்க, உள்ள வந்து ஒரு காஃபியாவது குடிச்சிட்டு போங்க.
இல்லம்மா, உள்ள வந்தா எப்படியும் டைம் ஆயிரும். அதனால நான் கிளம்புறேன்.
ரொம்பவே தேங்க்ஸுங்க.
தேங்க்ஸா? எதுக்கு?
இல்லை, மேரேஜ் வீட்டில் என் அம்மாவே என்ன அப்படி பேசும்போது நீங்கள் சப்போர்ட்டிவாக என் கையை பிடிச்சி ஸ்டேஜுக்கு கூட்டு போனதுக்கு ரொம்ப thanks.
இதுக்கெல்லாம் தேங்க்ஸா? இதெல்லாம் என்னோட கடமைங்க.
அருண்.
சொல்லுங்க பிரியா.
<laughs> ஒன்றும் இல்லை, கிளம்புங்க.
ஓகே. எனிவே மறுபடியும் சொல்லிக்கிறேன், இன்னைக்கு நீங்க உண்மையாவே ரொம்ப ரொம்ப அழகா இருக்கீங்க.
பாரா, இன்னைக்கு சொல்லிட்டே இருக்கீங்க.
என்னன்னு தெரியல, சொல்லணும்னு தோணுச்சு. ஏன் நான் சொல்லக்கூடாதா?
தாராளமாக சொல்லலாம்.
போற பார்வை வீசுவான் உயிரின் கயிறில் அவிழுமே. செவ்விதழ் வருடும் போது தேக தங்கம் உருகுமே.
என்ன ரசிச்சது போதும், ஒழுங்கா கண்ண மூடி தூங்கு.
ஆமாம், நீங்கள் தூங்கலையா?
எப்படி குட்டிமா தூக்கம் வரும்? நீ பக்கத்துல இருந்து இப்படி குறுகுறுன்னு பார்த்துட்டே இருந்தீனா என்ன விஷயம்? வேணும்னா இன்னொரு தடவை
போங்க, அதுக்கெல்லாம் இல்லை.
அப்புறம் வேற என்ன?
ஒன்றும் இல்லைங்க, சும்மா தான். நீங்கள் தூங்கும் போது குழந்த மாதிரி அழகாக இருக்கீங்க, அதான்.
பாருறா. சரி பொண்டாட்டி, கண்ணை மூடி தூங்குறியா இல்ல?
இல்லைன்னு இழுக்காதீங்க, என்னமோ தெரிலைங்க, இன்னைக்கு எனக்கு தூக்கம் வரல.
ஓ அப்படியா, நல்லதா போச்சு. எனக்கும் தூக்கம் வரல. கொஞ்ச நேரம் பேசிட்டு இருப்போமா?
என்ன பேசுறது?
கரஸ்பாண்டட் தான் விட்டா பக்கம் பக்கமா பேசுவீங்களே, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அது இதுன்னு ஏதாவது பேசுங்க.
<laughs> ஏங்க இங்கே வச்சு எனக்கு எதுவும் பேச வரலைங்க, நீங்களே பேசுங்க. சரி, என்னை எப்படி பார்த்துப்பீங்க?
என் பொண்டாட்டிய கண்ணுக்குள்ள வச்சு எப்பவும் பத்திரமா பார்த்துப்பேன்.
பாரா.
ஏன் பொண்டாட்டி?
என்னங்க?
அடடா, கிருஷ்ணான்னு சொல்லிட்டு இருந்த வாயில இப்படி என்னங்கன்னு கேக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு. இந்த என்னங்கன்னு மட்டும்தான் வருமா, இல்ல மாமா மச்சான் அந்த மாதிரி எதுவும் கூட வருமா?
எனக்கு அப்படிலாம் கூப்பிட்டு பழக்கம் இல்லை.
பழக்கம் இல்லைன்னா என்ன, பழகிக்கலாம். எங்க ஒரு தடவை கூப்பிட்டு பார்ப்போம்.
<laughs> போங்க.
அடடடடா, பாரு என் பொண்டாட்டிக்கு வெக்கத்தை. இவ்வளோ நேரமும் வெக்கம்லாம் எங்கம்மா போச்சு?
டவுன் பஸ் பிடிச்சி ஊருக்கு போச்சு. ஆளை பாருங்க. விடுங்கங்க, எதுவுமே பேசிக்க கூட வேணாம், பேசாம தூங்குங்க.
ஏய், இதுதானே ஆகாதுங்கிறது. இப்பதான் தூக்கம் வரல என்ன? ஒழுங்கா மாமான்னு சொல்லு, விடுறேன். இல்லைன்னா
இல்லைன்னா என்ன பண்ணுவீங்களா?
ஹே ஹே ஹே, தெரிஞ்சுக்கிட்டே கேட்காத.
தெரிஞ்சனால தான் கேட்குறேன், சொல்லுங்க.
பொண்டாட்டி, நீ வேற உசுப்பேத்தி விடாத. ஆல்ரெடி பட்டா போட்டுட்டேன். அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் கிட்டவா சொல்றேன்.
போங்கங்க.
சரி, கிட்ட கூட வர வேணாம். ஒரே ஒரு தடவை மாமான்னு சொல்லு, விட்டுறேன்.
எனக்கு அதெல்லாம் வராதுப்பா.
என் கூடயே தானே இருக்க போறேன், எப்படியாவது சொல்ல வைக்கிறேன்.
அதையும் பார்த்துடலாம்.
I love you பொண்டாட்டி.
போது உயிரின் ஓசை தொடங்குமே, வானிலா நாளுமே கோவில் எடுத்து கண்மூ.
வினோத் வாங்குங்க, கீழே எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
நான் ரெஃப்ரெஷ் ஆகணும், அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். ஒரு நிமிஷம் இங்கே வாயேன்.
எதுவாக இருந்தாலும் வந்து பேசிக்கலாம், முதல்ல கீழே வாங்க.
நான் பேசணும்னு சொல்றேன்ல ஸ்வேதா, கொஞ்ச நேரம் நில்லு.
ப்ளீஸ் வினோத், நீங்கள் ஸ்வேதாவை ஏற்றுக்கிட்டு வாழ ஆரம்பிங்க. ஹலோ, என்னமோ பேசணும்னு சொல்லிட்டு அமைதியாக யோசிச்சுட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்?
ஸ்வேதா, நான் சொல்றேனேன்னு தப்பா நினச்சிக்காத. நீ என்னை விரும்பினதெல்லாம் ஓகே தான். ஆனா நீ என்னை எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படுத்தி மேரேஜ் பண்ணிக்கிட்டதை என்னால் ஏற்றுக்கவே முடியல.
சாரிங்க, தெரியாமல் பண்ணிட்டேன். அதுக்கு தான் பலமுறை சாரி சொல்லிட்டேன்ல. ஏங்க தினமும் இதையே தானே பேசுறீங்க, இப்போவும் வேணாமே. இங்கே எல்லாரும் ஹாப்பியாக இருக்காங்க, நீங்கள் தானே சொன்னீங்க மற்றவங்க ஹாப்பினஸை கெடுக்கக்கூடாதுன்னு.
அதுக்காக தான் நானும் பேசிகிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு என் மனநிலையை புரிஞ்சுட்டு நடந்துக்கோ. ஏன்னா உன்னை திரும்ப திரும்ப ஹர்ட் பண்ணுறதுக்கு எனக்கு மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கு. நீ பேசும்போது, நெருங்கி வரும்போது, நக்கலாக ஏதாவது பேசும்போது கூட எனக்கு அந்த விஷயத்தை தான் ஞாபகப்படுத்திட்டே இருக்கு. கொஞ்ச நாள் எனக்கு ஸ்பேஸ் கொடு ஸ்வேதா, அப்பந்தான் நானும் நார்மலாக முடியும். இப்போ எனக்குன்னு யாருமே இல்லாத மாதிரி இருக்கு. ஏன்னா அந்த நிலைமையில நான் இருக்கேன். இதுதான் நம்ம வாழ்க்கை, இப்படிதான் வாழ போறேன்னு பல ஆசையோடு இருந்தோம். மொத்தமாக ஒரே செகண்ட்ல ஒன்னால அது செதஞ்சு போச்சு. அதுலேருந்து நான் சரியாகிறதுக்கு எனக்கு கொஞ்சமாவது டைம் கொடு.
எவ்வளோ டைம் வேணாலும் எடுத்துக்கோங்க, உங்கள் மனசு மாறினா எனக்கு அதுவே போதும். நான் செஞ்சது தப்பு தாங்க, மன்னிச்சிருங்க.
நீ மன்னிப்பு கேட்கறனாலையும் என்கிட்ட வந்து வந்து பேசுறனாலையும் எதுவும் மாற போறதில்ல. இந்த நேரத்தில் எனக்கு தேவை அமைதி மட்டும்தான். கொஞ்ச நாள் என்னை அப்படியே விட்டுரு. என்னால் மாற முடியுதா நான் பார்க்குறேன். இந்த 6 மாதம் ஒருவேளை நான் மாறிட்டேன்னா அதுக்கப்புறம் நிம்மதியாக இருக்கலாம். ஆனால் மாறலைன்னா அதை ஏற்றுக்கிட்டு தயவு செஞ்சு என் வாழ்க்கையை விட்டு நீ போயிரு. அது வரைக்கும் இந்த கோவம், வெறுப்பு இதெல்லாம் உன் மேலே வரக்கூடாதுன்னா கொஞ்சம் என்கிட்ட இருந்து விலகிரு. ஏன்னா திரும்ப திரும்ப ஒரு பொண்ணை காயப்படுத்திட்டே இருக்க எனக்கு விருப்பம் இல்லை.
என்னங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க? நீங்கள் எனக்கு காயப்படுத்தினாலும் பரவாயில்ல, கோவப்பட்டாலும் பரவாயில்ல, எல்லாத்தையும் நான் தாங்கிக்கிறேன். நீங்கள் என் கூட இருந்தா எனக்கு அதுவே போதும்.
இப்போ கூட பாரேன், எவ்வளோ பொறுமையாக உனக்கு எடுத்து சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் உனக்கு புரிய மாட்டேங்குது. சரி, இதுக்கு மேலே உங்ககிட்ட பேசுறது வேஸ்ட்டுன்னு தான் நினைக்கிறேன். நீ கிளம்பு.
ஏன் வினோத், இவ்வளோ நாள் சிடு சிடுன்னு விழுந்துட்டு இருந்தீங்க, திடீர்னு இப்படி பொறுமையாக கூப்பிட்டு பேசுறீங்கன்னா அதுக்கு காரணம் என் அக்கா தானே?
ம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
பொய் சொல்லாதீங்க வினோத். நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்ததை நான் கேட்க தான் செஞ்சேன். என் அக்கா இடத்துல இருந்திருந்தா நான் இப்படி வந்து சப்போர்ட்டிவாக பேசியிருப்பேனான்னு எனக்கு தெரியலை. கண்டிப்பாக பேசியிருக்க மாட்டேன். நீங்கள் என் மேலே கோவப்படுறதும் வெறுப்பு காட்டுறதும் உண்மையாக இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு எனக்கு அப்படி தெரியலங்க. என் அக்காக்காக என்கிட்ட இப்படி நார்மலாக பேசுகிற மாதிரி நடிக்கிறீங்க தானே?
நீ எப்படி வேணாலும் எடுத்துக்கோ, எனக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை. ஆனால் கொஞ்ச நாள் தயவு செஞ்சு என்னை விட்டு தள்ளி இரு.
இப்போ நீங்கள் எனக்கு காயப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. ஆனால் அது கூட அவளுக்காகல்ல. பரவாயில்லைங்க, உங்கள் மனசு மாறுற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன். சரி, ரெஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட வாங்க. மச்சான், ஏன் ரூமில் என்ன பண்ணுறீங்க?
ஒன்றும் இல்லை குட்டிமா, நேற்று நீ அழுதுட்டே இருந்தியா, அதான் மனசே கேட்கல. தூங்கி எஞ்சதும் உன் ஞாபகம் வந்துருச்சு, அதான் இங்கே வந்து பார்த்துட்டு இருந்தேன். எங்க அழுதுட்டு தூங்காம இருந்திருப்பியோன்னு நினைச்சேன்.
இல்லை இல்லை, நீங்கள் வந்து பேசினதும் நான் கொஞ்சம் சமாதானம் ஆயிட்டேன். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சரி, நீங்கள் போங்க, நான் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன்.
ம், சரி குட்டிமா.
மச்சான் மச்சான் ஒரு நிமிஷம் இருங்க. மச்சான், நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்.
என்ன குட்டிமா, காலையிலே எதை கேட்கணும்னு ஆரம்பிக்கிற? அச்சச்சோ, நீ வேற ப்ரஷ் பண்ணலையே. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை தான், ஆனாலும் சி.
மச்சான், வர வர உங்க பேச்சு குசும்பு எதுவுமே சரியில்லை. ஆளை பாரு, நீங்க கெட்ட கெடுக்கு உங்களுக்கு லிப்லாக் வேற. வேணும்னா போய் கீர்த்தி கிட்ட கேளுங்க, நல்லா தருவா.
அப்பாடா, ஒரு வழியா சிரிச்சிட்டியே. இந்த வீட்டில் நான் எந்திக்கும் போது முதல் பார்க்குற முகம் உன்னோடதா தான் இருக்கும். எப்பவுமே சிரிச்சுட்டே காஃபி கொண்டு வருவேன். ஆனா இப்பெல்லாம் கொஞ்ச நாளா உன் முகத்துல அந்த சிரிப்பையே காணோம். அதான் தப்பா நினைச்சுக்காத.
உங்களை போய் நான் தப்பா நினைப்பேனா? எப்போ நீங்க பேசுறதானே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, நான் கேட்குற கேள்விக்கு மறைக்காம பதில் சொல்லுங்க.
ம், கேளு.
பிரியாக்காவை கட்டிக்க போறாரே, அவங்களுக்கு நீங்க எப்படி அமௌண்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஓ, அதை கேட்குறியா? அது ஒன்றும் இல்லை, அம்மாவோட செயினை வித்துட்டேன்.
என்னது, அத்தையோட செயினை வித்துட்டீங்களா? ஏன் மச்சான், என்கிட்ட கேட்டிருந்தா நான் கூட பணம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருப்பேன்ல. எதுக்காக இப்படி பண்ணீங்க?
இல்லை குட்டிமா, பொட்டிக்கு நீ தான் அமௌண்ட் கொடுத்ததா நினைச்சிட்டு இருந்தேன். கிருஷ்ணா கொடுத்துருப்பாருன்னு எனக்கு தெரியவே தெரியாது. மறுபடியும் எப்படி உன்கிட்ட கேட்க முடியும்? அதான்.
அதுக்காக எந்த ஜுவல்ல கொடுத்தீங்க?
அதுதான் உள்ளே இருந்துச்சே பிளாட்டினம்.
மச்சான், உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அது அனீஷ் மாமா ஐசத்துக்கு முத முறையா கொடுத்தது, அதை கொண்டு போய் வித்துருக்கீங்க.
அதெல்லாம் நான் யோசிக்காமையா இருப்பேன். அன்னைக்கு ஒரு செயின் நமக்கு கிடைச்சிச்சே, அதை வச்சு எனக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. இந்த ஜென்மத்துல என் அம்மா அப்பா எங்கேயோ என் பக்கத்துல தான் இருக்காங்க. எனக்கு அப்பப்போ உணர கூட முடியுது. ஸோ என்னைக்கா இருந்தாலும் அவங்கள நான் பார்க்க தான் போறேன். அது மட்டும் இல்லை, அந்த ரூம் முழுக்க அவங்க நினைவுகள் நிறையவே இருக்கு. ஆனா அந்த பிரியா சிஸ்டரோட வாழ்க்கைய என்னால தானே கேள்விக்குறியாச்சு. 5 வருஷமா எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு என்னால் முடிஞ்ச சின்ன உதவி அவ்வளோதான். அதை விட இது எனக்கு அவ்வளோ முக்கியமாக படலை.
சரி, எந்த ஜுவல் ஷாப்பில் விற்றீங்க அதையாவது சொல்லுங்க, நான் வாங்கி தரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் பார்த்துக்கிறேன் விடு. இந்நேரம் அது எங்கே சேலாயிருக்குமோ யாருக்கு தெரியும்.
ஏன் மச்சான் இப்படி இருக்கீங்க? ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்கிறதுக்கு என்ன? நான் ஹெல்ப் பண்ணியிருக்க மாட்டேனா?
நீ ஹெல்ப் பண்ணியிருப்ப, ஆனால் அது எனக்கு வேணாம்னு நினச்சேன். அவங்களோட வாழ்க்கையை நானே சரி பண்ணணும்னு நினச்சேன், பண்ணிட்டேன். இனிமேலாவது அந்த அருண் சாரோட அவங்க நல்லா இருக்கணும்.
சரி விடுங்க. ஆனால் மனசுக்கு நினச்சா ரொம்பவே கஷ்டமாக இருக்கு.
ஆனால் இதனால எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை. என் அம்மா அப்பாவை நான் சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவேன்னு எனக்கு நம்பிக்கை வந்திருக்கு.
கண்டிப்பாக மச்சான், உங்கள் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். சரி, have a nice day. நான் போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன், நீங்கள் கீழே போங்க.
ம் சரிடா.
ஒரு மின்சார பார்வையின் வேகம் வேகம் உன்னோடு நான் கண்டு கொண்டேன். ஒரு பெண்ணோடு தோன்றிடும் தாபம் தாபம் என்னோடு நான் கண்டு கொண்டேன். என்னை மறந்து விட்டேன்.
மச்சான் மனசில் என்ன இருக்குன்னு நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது.
இந்த உலக
ஆனால் என்ன பண்ணுறது, என் மனசில் அப்படிலாம் எதுவும் இல்லையே. பாரா கையில் தங்கம் கையில் நீ நேற்று ராத்திரி எம்மா தூக்கம் போச்சுடி எம்மா. ஏய் சும்மா இருடி லூசு. இப்போதைக்கு வினோத் சிரிச்சிட்டு சந்தோஷமாக தான் இருக்காரு. ஒருவேளை நேற்று நம்ம பேசினதுக்கப்புறம் மனசு மாறி இருப்பாரோ? நல்லதுதான். ஸ்வேதா ஹாப்பியாக இருந்தா அதுவே போதும்.
கவலைப்படாத குட்டிமா, கண்டிப்பா மனசு மாறுவான்.
ஐயோ மச்சான், நான் மனசில் நினச்சது உங்களுக்கு எப்படி கேட்டுச்சு?
ஏய் பக்கி, நீ மனசுல நினைக்கிறேன்னு சொல்லிட்டு வாய் விட்டு உளறிட்டு இருக்க.
ஹிஹி சாரி. ஹேய் என்னடி என்ன மட்டும் கிண்டல் பண்ற? நீ மட்டும் என்னவா புது கல்யாண பொண்ணு, நீங்க மட்டும் என்ன சும்மாவா இருந்திருப்பீங்க? அச்சோ அதெல்லாம் சிச்சி. அடடா பரவாயில்லையே, வெக்கமா வருது. அப்ப ரைட்டு, விருப்பம் இல்லாம கல்யாணம் பண்ணி வச்சிட்டோமேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். பரவாயில்ல. என்ன பங்கு, நீங்க ரொம்ப சைலண்டா இருக்கிற மாதிரி இருக்கு.
எதுக்குமா, நான் பாட்டுக்கு ஏதாவது வாயை கொடுப்பேன், என்னை வச்சு நீங்க கிண்டல் பண்றதுக்கா? வேண்டாப்பா சாமி.
ஓ ஓ, நீங்க அவ்வளோ உஷாரா? அதுக்காகலாம் நாங்கள் சும்மா விட மாட்டோம். தொடங்கினால் கூசும் இடங்களாய், நகங்களை கீறும் விரல்களாய்.
ஏய் லூசு, ஒரு தங்கச்சி பேசுற மாதிரியா பேசுற? சும்மா நீ ஃபன் ஃபன். உன் ஃபன்னில் பட்டர் ஜாம தடவை ஆளை பாரு. பாரு.
எப்பவுமே பெருசிமா, நீ இப்படி சிரிச்சுட்டே இருந்தா அதுவே நல்லா இருக்கும். சீக்கிரமா நீயும் மனசு மாறி ஆதிக்கூட சேரணும்.
அதெல்லாம் என் மச்சான் பயங்கர டேலண்ட்டு, சீக்கிரம் சம்மதிக்க வச்சிருவாரு. நீங்க அதை பத்தி கவலையே பட வேணாம்.
ஏய், என்ன உளறிட்டு இருக்க?
நீங்க சொன்னதுக்கு தான் நானும் பதில் சொல்லிட்டு இருக்கேன்.
என்ன மாப்பிள்ள தம்பி, மூஞ்சில ஒரு கலையிலே ஒரு மாதிரி டல்லா இருக்கீங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார், சும்மாதான். அட என்னப்பா, ஒருத்தர் மூஞ்ச பார்த்தாலே நான் கண்டுபிடிச்சிருவேன். இவ்வளவு சைலண்டா இருக்கீங்கன்னா என்ன கதை? இல்ல, எல்லாரும் இப்படி ஒன்னா உட்காந்துருக்கும் போது ஏன் அக்கா தங்கச்சிங்க எனக்கு ஞாபகம் வந்துட்டாங்க. வீட்டில் இருந்தா எப்பவுமே இப்படிதான், எல்லாரும் ஒன்னா ஜாலியா இருப்போம். அதுக்கு என்ன, ஒரு எட்டு பக்கத்துல தானே இருக்கு, போயிட்டு வந்துட்டா கிடக்குது. ஆனா தம்பி சும்மா சொல்லக்கூடாது, அவன் அவன் வீட்டோட மாப்பிள்ளைய வர்றதுக்கு ரொம்ப பிகு பண்ணுவான். ஆனா நீங்க பரவாயில்ல, உங்க வருங்கால பொண்டாட்டியோட மனசு புரிஞ்சுக்கிட்டு அவளுக்காக இங்க வந்து அவங்க வீட்டுல உள்ளவங்கள உங்க சொந்தமா நினைக்கணும்னு நினைச்சீங்கல்ல, அந்த மனசுதான். இப்போதைக்கு உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், ஆனா போக போக இது பழகிரும்.
அட ஆமா தம்பி, இவர் இருக்காரே, சின்ன வயசுல எனக்காக ஃபாரின்ல இருந்து இங்க வந்தவர் தான். அதுக்கப்புறம் உங்க அம்மாவை பார்க்க கூட எப்பமா தான் போவாரு.
ஓ அப்படியா? அந்த கதை என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன் கேட்போம்.
அது ஒரு பெரிய கதை தான், ஆனா சின்னதா சொல்றேன் கேட்டுக்கோ. இவர் ஃபாரின்ல இருந்து எங்க ஊருக்கு வந்திருக்காரு. என்னை பார்த்து பிடிச்சதும் என்ன லவ் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஏகப்பட்ட கன்ஃபியூஷன் எல்லாமே தாண்டி ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் தான் எங்களுக்குள்ள நிறைய பிரச்சனை. எங்க ரெண்டு பேத்துக்கும் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. ஆனா அவங்க அம்மாவுக்கு என்ன பிடிக்கல, அதனால ஏகப்பட்ட பிரச்சனை ஏற்படுத்தினாங்க. அதுல கடைசி தான் இந்த குடும்பத்தையே மொத்தமா அழிக்க நினைச்சது. ஆனாலும் எப்படியோ கடவுள் புண்ணியத்துல குழந்தைங்களாவது தப்பிச்சிச்சு. அது வரைக்கும் எங்களுக்கு சந்தோஷம். இப்போ இந்த குழந்தைகளை இங்க பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ நிம்மதியா இருக்கு. ஏதோ நாங்க இழந்த மொத்த குடும்பமும் எங்களுக்கு கிடைச்ச மாதிரி இருக்கு.
ஆக்சிடென்ட் ஆன விஷயத்தை பத்திலாம் கயல் சொல்லியிருக்கா, ஆனா உங்க லவ் ஸ்டோரியெல்லாம் எனக்கு தெரியாது. சூப்பருங்க. ஃபாரின்ல இருந்து ஒரு வில்லேஜ் போனேன். ஏன் சார் நீங்க ஃபாரின்ல படிச்சிருக்கீங்க, ஒரு வில்லேஜ் பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு? அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. ஒரு நாள் மலையில இவளை பார்த்தேன், அன்னைக்கு மயங்கினவன் தான் இப்ப வரைக்கும் எந்திக்கல. பாரா.
எங்க குடும்பத்துல இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லவ் ஸ்டோரி உண்டு. இது வரைக்கும் இந்த குடும்பத்துல காதல்லாம் யாரும் எதிர்த்ததில்ல. இவரோட அம்மா மட்டும்தான் கொஞ்சம் வித்தியாசம். மற்றவங்க எல்லாருமே காதல்லாம் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அத்தை, உண்மையாவே நீங்க அந்த கதையெல்லாம் சொன்னா கேட்டுட்டே இருக்கலாம் தான். ஏன்னா என் அம்மா அப்பா ஸ்டோரி, இவங்க அம்மா அப்பா ஸ்டோரி எல்லாமே நாங்கள் இது வரைக்கும் கேட்டதே இல்லை.
ஏய் போதும், எல்லாரையும் சாப்பிடலான்னு கூட்டிட்டு வந்துட்டு கதை பேசிட்டு உட்காந்துட்டு இருக்கோம். முதல்ல எல்லாத்துக்கும் சாப்பாடு எடுத்து வைக்காவியா?
அட ஆமால, மறந்துட்டேங்க. அந்த கதையெல்லாம் இன்னொரு நாள் பேசலாம், வாங்க போய் சாப்பிடலாம். ம் சரிங்க அத்தை.
மகாமா, இன்னும் தூங்கலையா?
இல்லப்பா, தூக்கம் வரல, அதான் சும்மா உட்காந்துட்டு இருக்கேன்.
சரி, என் தங்கம் நாளைக்கு முத முறையா காலேஜுக்கு போகுது, அதான் உனக்காக ஒரு சின்ன கிஃப்ட் வாங்கிட்டு வந்தேன்.
கிஃப்டா? எதுக்குப்பா?
முத முறையா காலேஜ் போற, அது மட்டும் இல்ல, என்னன்னு தெரியல, இந்த கிஃப்டை பார்த்ததும் உனக்காக வாங்கணும்னு மனசுக்கு தோணுச்சு, அதான் வாங்கிட்டு வந்தேன்.
ஓ அப்படியா, சரி கொடுங்கப்பா, நான் அப்புறம் பிரிச்சு பார்த்துக்கிறேன்.
சரிம்மா, நீ பிரிச்சு பாரு, அப்ப போய் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு சாப்பிட்றேன்.
ம் சரிங்கப்பா, நீங்கள் போய் சாப்பிடுங்க, நான் பார்த்துக்கிறேன். என்ன கிஃப்டா இருக்கும் பிரிச்சு பார்ப்போம். அட செயின், உண்மையாகவே பார்க்க நல்லா தான் இருக்கு. ஆனால் இந்த செயினை பார்த்ததும் நமக்கு என்ன யுவன் ஞாபகம் வருது. ஒருவேளை இன்னைக்கு ஃபோன் பேசுறதுனால ஞாபகமாகவே இருக்கா? இல்லையே, இவ்வளோ நேரம் நம்ம பாட்டுக்கு தானே இருந்தோம். இந்த செயினை பார்த்ததும் ஏதோ அவங்களே நம்ம கூட இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. என்னன்னு ஒன்றும் புரியலை. சரி, பேசாம கால் பண்ணி கொஞ்ச நேரம் பேசுவோம், அப்பதான் ரிலாக்ஸாக இருக்கும். ஏ மோன், என்ன பார்க்குற? எப்பவுமே நான் தான் கால் பண்ணணுமா? யுவன் கிட்ட சொல்லி கால் பண்ண சொல்ல. ஹே யுவன், உன்னை மகா கால் பண்ண சொன்னா, கால் பண்ணு.
அடடி நீலா, நீலா என்கிட்ட பேசுற?
என்னடா பண்ணி தொலைறது? உங்களுக்கு நடுவில் நான் மாட்டிக்கிட்டு படுற அவஸ்தை இருக்கே அவஸ்தை. அவன் அவன் காதலுக்கு ரோஜாப்பூ கொடுப்பான், சாக்லேட் கொடுப்பான். ஆனா நீங்க என்னடா நான் என்ன நடுவில் வச்சுட்டு படுத்துற பாடு இருக்கே. ஐயோ.
சரி சரி, கண்டுக்காத, நீ பாட்டுக்கு உன் வேலையை பாரு, நாங்க பாட்டுக்கு எங்க வேலையை பாக்குறோம்.
எப்பா, ஒரு வழியே கால் வந்துருச்சு. ஹலோ.
என்ன மேடம், என் காலுக்கு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க போல.
பின்ன எவ்வளோ நேரம் வெயிட் பண்ண தெரியுமா? அப்பா அம்மாவே வீட்டுக்கு வந்துட்டாங்க. நீங்க எப்பவுமே ஈவினிங் கால் பண்ணுவீங்க, இன்னைக்கு என்னாச்சு இவ்வளோ லேட்?
கிரவுண்டுக்கு போயிருந்தேன்டா, வரதுக்கும் லேட் ஆயிருச்சு. அப்புறம் டயர்ல நல்லா தூங்கிட்டேனா, அதான் இடையில எந்திரிச்சு பார்த்தேன், உன் ஞாபகம் வந்துச்சு. இப்ப கூட கால் பண்ண எடுப்பியோ என்னமோன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா நமக்கு நடுவுல இருக்கே நிலா, அதுதான் சொல்லுச்சு என் மகா அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கான்னு.
ம் சொல்லு சொல்லு, எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா? அட்லீஸ்ட் ஒரு மெசேஜாவது போட்டுட்டு தூங்கிருக்கலாம்ல. இப்பதான் நானும் நீலா கிட்ட சொன்னேன். நல்ல வேளை லேட் நைட்டா இருந்தாலும் நீங்க கால் பண்ணிட்டீங்க, இல்லைன்னா எனக்கு தூக்கமே வராது. அப்புறம் உங்ககிட்ட இன்னொரு விஷயம் சொல்லணும்.
என்ன விஷயம் சொல்லு.
நாளைக்கு காலேஜ் ஃபர்ஸ்ட் டேல, அதான் அப்பா எனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்காரு.
ஓ சூப்பர்ப்பா, என்ன கிஃப்ட்?
செயின் தான், பட் என்னன்னு தெரியல, இந்த செயினை பார்த்ததும் எனக்கு உங்க ஞாபகம் வந்துருச்சு.
ஏன் ஞாபகம் வருதா? என்னடா கதை விடுறியா? அது எப்படி உங்க அப்பா வாங்கி கொடுத்த கிஃப்ட் ஏன் ஞாபகம் எப்படி வரும்?
அதான் இவன் எனக்கும் தெரியல, ஆனா இந்த கிஃப்ட்டை பார்த்ததுமே உங்க ஞாபகம் வருது, எப்படின்னே புரியல. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன், நமக்குள்ள ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கிற மாதிரியே இருக்கு. உங்களை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன், ஆனா எங்கேயோ பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் எனக்குள்ள. உங்களுக்கும் அப்படிதான் இருந்துச்சுன்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் பழகுன கொஞ்ச நாள்லயே ஒருத்தர் ஒருத்தர் மேல தானாவே காதல்ங்கிற அந்த எண்ணம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேர் பிறந்த தேதி, நேரம், அப்புறம் ராசி நட்சத்திரம் கூட ஒன்னாவே இருக்கு.
எல்லாமே ஏதோ ஒரு கனெக்ஷன். ரெண்டு பேத்துக்கும் நிலானா அவ்வளோ பிடிக்குது.
ஹே, ஒரு சிலருக்கு ஒரே மாதிரி தாட்ஸ் இருக்கும். இதெல்லாம் சாதாரணம், மேபி கோஇன்சிடென்ட். விடு, இதெல்லாம் ரொம்ப டீப்பா யோசிக்காத. இன்னைக்கு செயின் பார்த்ததும் என் ஞாபகம் வந்துச்சுன்னு சொன்னல, ஒருவேளை நான் கால் பண்ணாம இருந்ததும் என்னையே நினைச்சிட்டு இருந்திருப்ப, அதனால இது ஞாபகம் வந்திருக்கும். வேற ஒன்றும் இல்லை, ரொம்ப டீப்பாலாம் இதை பத்தி யோசிக்காத.
ம் சரி யுவன்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும், சாப்பிட்டியா?
ம் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டாச்சா?
எங்க சாப்பிடுறது? கிரவுண்டுக்கு போயிட்டு நேரா வீட்டுக்கு வந்து நல்லா தூங்கிட்டேன். இப்போ நடு ராத்திரியில தூக்கம் வர மாட்டேங்குது, அதான் எந்திரிச்சு உட்காந்துட்டு இருக்கேன். வந்ததும் சாப்பிடவே இல்லை, இப்ப நல்லா பசிக்குது.
அப்ப ஏதாவது எடுத்து சாப்பிட வேண்டியதானே?
நான் வர்றதுக்குள்ள அம்மா நல்லா தூங்கிட்டாங்க மகா. அவங்கள டிஸ்டர்ப் பண்றதுக்கு எனக்கு மனசு வரல, அதான்.
ஓ அப்படியா? அப்ப பசிச்சா என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்றது, ஒரு டம்ளர் தண்ணியை குடிச்சிட்டு அப்படியே தூங்க வேண்டியதான்.
என்னங்க நீங்க, அம்மாவை எழுப்பலைனாலும் ஏதாவது வீட்டுல இருக்கும்ல, நீங்களே செஞ்சு சாப்பிடுங்க.
அப்படிலாம் வாங்கி வைக்க மாட்டோம் மகா. எங்க வீட்டுல அன்னன்னைக்கு உள்ளது அப்படி அப்படியே மிச்சம் இருக்கிற சாப்பாடு தண்ணி ஊத்தி போட்டுருவாங்க.
ஓ
சரி, அதெல்லாம் விடு. காலேஜ் ஃபர்ஸ்ட் டே என்ன கலர் ட்ரெஸ்?
தெரியல, அதெல்லாம் காலையில தான் முடிவு பண்ணணும். இப்போ வேற இவ்வளோ நேரம் தூங்கலையா, காலையில கண்டிப்பா லேட்டாக தான் எந்திப்பேன். போற அவசரத்துல எதை எடுத்து போடணும் அதுதான்.
சரி, நான் ஒயிட் போடுவேன். ஓகே?
அப்ப நானும் ஒயிட் போடணும்னு அர்த்தம். புரிஞ்சிருச்சு. யுவன், எனக்கு ஒரு விஷயம் தோணுது, சொல்லவா?
சொல்லு.
நீங்க எப்பவுமே என் பக்கத்துல இருக்கணும்னு தோணிக்கிட்டே இருக்கு. என்னைக்காவது ஒரு நாள் நீங்க, நான், இந்த நிலா மட்டும் இருக்கிற இடத்துக்கு போகணும்னு ஆசையா இருக்கு.
பாரா, போயிடலாம். கண்ணை மூடு.
எதுக்கு?
நீ கண்ணை மூடு சொல்றேன்.
கண்ணை மூடிட்டேன், சொல்லுங்க.
கண்ணை மூடி நல்லா இமேஜின் பண்ணிக்கோ. இப்போ நீ, நான், நிலா, சுத்தி தண்ணி, வேற யாருமே இல்லை.
இது இருளல்ல அது ஒளியல்ல, இது ரெண்டோடும் சேராத பொன்னேரம். இது இருளல்ல அது ஒளியல்ல, இது ரெண்டோடும் சேராத பொன்னேரம். தலை சாயாது விழி மூடாது, சில மொட்டுக்குள் சட்டென்று பூவாகும். பெண்ணே பெண்ணே, பூலோகம் எல்லாமே தூங்கி போன பின்னே, புல்லோடு பூவீழும் ஓசை கேட்கும் பெண்ணே, நாம் இரவின் மடியில் பிள்ளைகளாவோம், பாலூட்ட நிலவுண்டு. வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா?
எப்படி உன் ஆசை நிறைவேறிச்சா?
ம், ஆமா, நீங்களும் இமேஜின் பண்ணீங்களா?
பின்ன நான்லாம் டொயிட்டே பாடிட்டேன்.
ம், பாரா. ஆமா, எப்போ ஒரு விஷயம் சொல்லிட்டே இருப்பீங்களே, அதெல்லாம் இன்னைக்கு என்னாச்சு?
என்ன விஷயம்?
அதாங்க, நம்ம ஸ்கூல் தான் முடிச்சிருக்கோம், இன்னும் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் தான் போக போறோம். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இப்படிலாம் பீட்டர் விடுவீங்களே, இன்னைக்கு என்னாச்சு?
நீ என் கூட இருக்கணும்னு ஆசைப்படுறதா சொன்ன, அதனால எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. சாரி, ஏதாவது தப்பா பேசியிருந்தா?
அச்சச்சோ, தப்பெல்லாம் இல்லை. நீங்க திடீர்னு இப்படி பேசினதும் எனக்கே புதுசா இருக்கு.
ஓ, நான் எப்பவுமே சொல்றதுதான், இந்த விஷயம் நம்ம படிப்பை டிஸ்டர்ப் பண்ணாத வரைக்கும் எதுவுமே தப்பில்லை. ஆனா அதுல இருந்து கொஞ்சம் நம்ம திசை மாறினாலும் அன்னைக்கு இதை தூக்கி ஓரமா போட்டுறணும்.
சரி, ரொம்ப நேரம் ஆச்சு, நான் வைக்கிறேன்.
ம், சரி மகா. அப்புறம் ட்ரீம் நல்லாவே இருந்துச்சு.
Me too. சரி, பாய், வைக்கிறேன்.
அடடா, தண்ணி குடிக்க வந்தோம், யாரோ ஜூஸ் டம்ளர் வச்சிருக்காங்க. இப்பதான் ஊற்றி வச்ச மாதிரி இருக்கு, நல்லா ஜில்லுன்னு. எடுத்து குடிப்போம்.
ஐயோ, நம்ம ஊத்தி வச்ச சரக்கு இவ பாட்டுக்கு எடுத்து குடிச்சுக்கிட்டு இருக்கா. போச்சே போச்சே, 180 ரூபா போச்சே. ஏமா ஏமா ஏமா, என்னம்மா மொத்தத்தையும் குடிச்சிட்ட?
என்னண்ணே இது, ஜூஸ் ஒரு மாதிரி இருக்கு. யூஸ்வலாக நான் ட்ரிங்க் பண்ணாதான் இப்படி இருக்கும். ஆனால் இது ரொம்ப கிக்காக இருக்கே. சூப்பர் ஜூஸ். ஒன்று கிடைக்குமா?
என்னது உன்னு கிடைக்குமாவா? ஏமா ஏற்கனவே குடிச்சிட்டேன்னு வருத்தத்துல இருக்கேன்.
ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, ஜூஸ் வேற லெவல்.
ஏன் இருக்காது, ஓசி சரக்கு நல்லாதான் இருக்கும்.
ஏய் வினோத், இங்க வாடா.
ஏமா ஏமா கத்தாத, யாராவது வந்தா அப்ப எனக்கு சங்கூதிடுவாங்க.
நீங்க சும்மா இருங்க. இப்ப அந்த ஆள் இங்க வந்தே ஆகணும். நான் அவன்கிட்ட நாக்கப்படுங்கிற மாதிரி 4 கேள்வி கேட்டே ஆகணும். வர சொல்லுங்க, வர சொல்லுங்கிறேன்.
ஐயோ போச்சு. ஏமா அமைதியா போய் தூங்கிருமா.
முடியாதுன்னு முடியவே முடியாது. அவனை இங்க வர சொல்லுங்க. Sorry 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 sorry, அவர் தாலி கட்டியிருக்கார்ல புருஷர், அவரை இங்க வர சொல்லுங்க. இங்க இப்பவே வந்தாகணும், வர சொல்லுங்க.
ஐயோ, ரவை வேற ஊத்தி வச்சது ரொம்ப தப்பா போச்சே. தண்ணி வேற மிக்ஸ் பண்ணல. இன்னைக்கு செத்தும். வினோத்தோட நிலைமையை நினைச்சாதான் கவலையா இருக்கு.
ஏய் டுபுக்கு ஆரஞ்சு மண்டியா, போய் வினோத்தை வர சொல்லுடா.
என்னது இது, மரியாதைலாம் கொஞ்சம் கொஞ்சமா தேயுது. சொல்லி முடிஞ்சது.
டேய் ஒன்னத்தாண்டா ஆரஞ்சு மண்டையா, போய் என் வினோத்தை வர சொல்லு. ஏன் வினோத், பெர்சியோட வினோத் இல்லை.
இன்னைக்கு ஒரு பஞ்சாயத்து கன்ஃபார்ம்.
இப்போ நீ கூப்பிடுறியா இல்லை நான் கூப்பிடவா? கூப்பிடு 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 கூப்பிடு. ஏய் வாடங்க வினோத்.
ஹேய், எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்க?
வாடா வினோத்.
எனது டாவா? ஏய்.
ஆமாடா, தண்டனக்கா டால்டா.
ஏய் ஸ்வேதா, உனக்கு என்னாச்சு? எதுக்கு இப்படி லூசு மாதிரி பேசிட்டு இருக்க?
யாருடா லூசு, நானா நீயா?
ஏமா தயவு செஞ்சு உள்ள போமா, உன்னால அப்புறம் நான் தான் வாங்கி கட்டணும்.
ஆரஞ்சு மண்டையா, உன்னை யாரும் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா நீ எனக்கு சூப்பரோ சூப்பர் ஜூஸ் கொடுத்துருக்க.
என்னது, இவன் ஜூஸ் கொடுத்தானா? மச்சான், இங்க ஜூஸ் தாண்டா கொடுத்தேன். டேய் உண்மையை சொல்லு. மச்சான், இங்க நான் குடிக்கிறதுக்கு 180 ரூபாய்க்கு சரக்கு வாங்கி வச்சிருந்தேன்டா. மொத்தத்தையும் குடிச்சு காலி பண்ணிட்டாடா. காலி பண்ணது மட்டும் இல்லாம என்ன அண்ணனு கூட மதிக்காம ஆரஞ்சு மண்டையா அப்படி இப்படின்னு பேசுறாடா. டேய் குடிக்காதன்னு சொன்னா கேட்க மாட்டியா? அப்படியே குடிச்சாலும் வெளியே எங்காவது குடிச்சு தொலைய வேண்டியதானே, இப்படியா பண்ணுவேன்? டேய் எனக்கு என்னடா தெரியும் உன் பொண்டாட்டி குடிப்பான்னு. ஆனா மச்சான், உன் பொண்டாட்டி ரொம்ப தெளிவிடா. ஒரு சொட்டு ஒரு சொட்டு கூட மிச்சமில்லாம குடிச்சிட்டு என்ன ஜூஸ்னு கேக்குறான். லூசு பயலே. ஏ ஸ்வேதா, ஒழுங்கா உள்ள போய் தூங்கு.
முடியாது, இன்னைக்கு ரெண்டுல ஒன்று தெரிஞ்சே ஆகணும். ரெண்டுல ஒண்ணுனா என்னன்னு கேளு, கேட்க மாட்டியே. உனக்கு தான் தெரியுமே அவெல்லாம் நானா. இன்னைக்கு தெரிஞ்சே ஆகணும். அது என்னடா, ஏன்னா எப்ப பார்த்தாலும் பெருசி பெருசி பெருசின்னு.
ஏய் ஸ்வேதா, வாய மூடு, அப்புறம் நல்லா இருக்காது சொல்லிட்டேன்.
நல்லா இருக்காதான் உன் முகரக்கட்டைக்கு நான் கிடைச்சதே பெருசு. ஆனா நீ என்னை ஏத்துக்காம எவ்வளோ கஷ்டப்படுத்துற.
ஏமா தங்கச்சி, தயவு செஞ்சு உள்ள போமா.
டேய் மண்டியா, இப்போ நீ போக போறியா இல்ல ஓங்கி ஒன்று விடவா?
இன்னும் நீ 4 பேர்த்த பேசுனா இவனுங்களே அதைத்தான் பண்ணுவானுங்க. பேசாம ஓடிடுவோம்.
ஏய் ஸ்வேதா, போய் தூங்கு.
டேய் மச்சான், அவளை உள்ள கூட்டிட்டு போடா.